ஓம் சரவணபவாய நமக. கந்தக்கோட்டம் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில்ல நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது அதுவே ஒரு பெரிய புண்ணியமா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது திருப்போரூர் முருகப்பெருமான் இங்க நம்மளை தேடி வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அது எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. நான் பேச்சுக்கு சொல்லலைங்க, கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை நம்ம திரும்பி பார்த்தோம்னா நம்ம கந்தக்கோட்டம் கந்தசுவாமியுடைய கதை நமக்கு அழகாவே தெரியும். சரி, அதை சுருக்கமா உங்களுக்கு சொல்லட்டுமா? சென்னையில இருந்து சுமார் 56 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடியதுதான் திருப்போரூர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி போகணும்னா நடந்து தான் போக முடியும். அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் இங்க கந்தகோட்டத்துல கந்தசுவாமி தெய்வமா நமக்கு அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? அப்போ வந்து பாளையக்காரர்களுக்கும் மராட்டியர்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து நம்ம திருப்போரூர் திருக்கோவிலுடைய ஆட்சியாளரா இருந்தவர் பொன்னம்பல தம்பிரான். அப்போ பாளையக்காரர்களை எதிர்த்து மராட்டியக்காரர்கள் போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பொன்னம்பல தம்பிரான் என்ன பண்ணாரு, முருகப்பெருமானை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உற்சவருடைய சிலையை பத்திரப்படுத்திட்டாங்க. ஆனா மூலவர் சிலையை திரை போட்டு மூடி வச்சுட்டாங்க. அப்போ வந்து இந்த மராட்டியக்காரர்கள் என்ன பண்ணாங்க, நாடு புகுந்து அவங்க பாளையக்காரர்கள் அது மட்டும் இல்லாம எல்லா வீடுகளுக்குள்ளும் புகுந்துட்டாங்க. புகுந்துட்டு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையுமே சுருட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ கோவிலுக்குள்ளேயும் வந்து என்னென்ன கிடைக்குதோ அப்போ எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ முருகப்பெருமானை பார்க்கணும்னு உள்ள போனப்போ அங்க வந்து முருகப்பெருமான் என்ன பண்ணாரு, போய் திருப்போரூர் கோவில்ல கீழே இருக்கக்கூடிய ஒரு புத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அங்க முருகப்பெருமான் காணாம போயிட்டார். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சு. அப்ப மக்கள் எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஐயா முருகப்பெருமானே, இந்த மாதிரி வந்து எங்க நாட்டுல இருக்க பிரச்சனையெல்லாம் ஓயணும், எங்களுக்கு வந்து ஒரு செழிப்பான ஒரு ஊரா மாறணுமே அப்படின்னு கேட்டதுக்கு இணங்க முருகப்பெருமானும் அந்த மக்களுக்கு இணங்கி பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சு. மழையும் நல்லா பொழிஞ்சு பஞ்சம் பட்னி எல்லாமே தீர்ந்து போச்சுங்க. பொன்னம்பல தம்பிரான் சரி நம்ம முருகப்பெருமான திரும்பவும் நம்ம திரையெல்லாம் எடுத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தப்போ முருகப்பெருமான காணும். அப்ப பொன்னம்பல தம்பிரானுக்கு வந்து பகீரன் ஆயிடுச்சு. என்ன முருகா என்ன ஆச்சு இப்படி, நீ காணாம போன இடத்துல நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உயிர் நீத்துட்டார். அதுக்கப்புறமா வந்து அம்பலவான தம்பிரான் வந்தாங்க. அப்போ அம்பலவான தம்பிரானுடைய கனவுல முருகப்பெருமான் போயிட்டு, இந்த மாதிரி நான் திருப்போரூர்ல ஒரு புத்துக்கு கீழே தான் இருக்கேன், நான் வெளியே வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டுக்கிருக்காரு. ஆனா அம்பலவான தம்பிரான் வந்து ஒரு சாதாரண கனவு தானே அப்படின்னு நினைச்சு விட்டுட்டாருங்க. ஆனா முருகப்பெருமான் என்னன்னா அவருக்கு வெளியே வந்து மக்களை பார்க்கணும்னு ஆசை. அதனால மக்களுடைய கனவுலையும் போயிருக்காரு. இந்த மாதிரி நான் அம்பலவான தம்பிரானுடைய கனவுல வந்து நான் இங்க இருக்கேன்னு சொன்னா ஆனா நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் வந்து அம்பலவான தம்பிரான் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, ஏதோ கனவு தானே அப்படின்னு சொல்லி அவரும் விட்டுட்டார். அந்த சமயத்துல வேலூரை சேர்ந்த மாரியப்ப செட்டியாரும் நம்ம சென்னை பாரிமுனைய சார்ந்த கந்தப்ப ஆச்சாரியாரும் ரெண்டு பேரும் நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் திருப்போரூர் முருகப்பெருமானோட திருக்கோவிலுக்கு கிருத்திகை கிருத்திகை வந்து கிளம்பிடுவாங்க. இப்ப மாதிரிலாம் வந்துட்டு ஒரு கோவிலுக்கு போனோம்னா ஒரு வண்டியை பிடிச்சோம் வந்தோம் அப்படின்னு இருக்க முடியாது. அப்பெல்லாம் வந்து 2 நாள் 3 நாள் கூட ஆகும் அவ்வளவு தூரம் போனோம்னா. அந்த மாதிரி கிளம்பி போவாங்க. திருப்போரூர் திருக்கோவில்ல முருகப்பெருமான் புத்துக்கு கீழே அழகா இருக்காரு. அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு ஒரு வேப்ப மரம். இவங்க திருப்போரூர் திருக்கோவிலை அடைய அப்போ அவங்களுக்கு வெயில் பின்னு பின்னுன்னு பின்னுது. சரி கொஞ்சம் அசதியா இருக்கு, பேசாம அந்த வேப்ப மரத்துடைய நிழல்ல கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போலாம் அப்படின்னு படுத்துக்கிட்டாங்க. முருகப்பெருமானுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா என்னுடைய புத்துக்கு பக்கத்துல ரெண்டு பக்தர்கள் படுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனவுல போய் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு பாம்பு வடிவத்துல புத்துல இருந்து வெளியே வந்து இந்த ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்க மேல ஒரு சின்ன குழந்தை படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பாம்பு உருவத்துல முகத்தோட முகம் வச்சுக்கிட்டு முருகப்பெருமான் அவங்க மேல படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து மாரியப்ப செட்டியாருடைய கனவுலையும் சரி கந்தப்ப ஆச்சாரியருடைய கனவுலையும் வந்து இந்த மாதிரி நான் வெளியே வரணும், வெளியே வந்து எல்லா மக்களுக்கும் அருளை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா நான் புத்துக்குள்ள இருக்கேனே அப்படின்னு சொன்னாங்க. என்ன நீ கூட்டிட்டு போவியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவங்களும் எங்க கூட நீ சென்னைக்கு வருவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரேன் அப்படின்னு சுவாமியும் சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் முழிப்பு வந்து எழுந்துக்கிட்டாங்க. எழுந்து இந்த மாதிரி முருகப்பெருமானை வந்து ஒரு பாம்பு ரூபத்துல அவங்க கொஞ்சி மகிழ்ந்ததாகவும், அவர் வந்து திருப்போரூர் திருக்கோவில்ல எப்படி வந்து இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி வந்து முருகப்பெருமான் காணாம போனாரு, அவர் எங்க வந்து இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் முருகப்பெருமானே இவங்க கிட்ட எப்படி சொன்னாருங்கிற விஷயத்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்ப பேசிக்கிட்டு வந்துட்டு சரி ஓகே நம்ம மேல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம், ராத்திரி வேலையில வந்து சுவாமி நம்ம கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அங்க உற்சவரை பார்த்துட்டு வந்துடுறாங்க. வந்த பிறகு ராத்திரி வேலையில இவங்க புத்துக்குள்ள எட்டி பாக்குறாங்க, முருகப்பெருமான் இருக்காரு. இவங்களுக்கு என்னன்னா இடி மின்னல மழையா இருக்கு. அப்ப வந்து எப்படி வந்து முருகப்பெருமானை தூக்கிட்டு போறது? அப்ப வந்து இவங்க கேட்டுக்கிட்ட விஷயம் என்னன்னா, ஐயா கந்தசுவாமி, இந்த மாதிரி ஒரு 10 நாள் குழந்தை மாதிரி ஒரு 10 நாள் குழந்தை மாதிரி நீங்க எங்க கூட வரீங்கன்னா நாங்க உங்களை கூட்டிட்டு போறோம் சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சுவாமியும் 10 நாள் குழந்தையா சின்ன குழந்தையா அவங்க கிட்ட வந்துட்டாங்க. இவங்க 2 பேரும், அதாவது மாரியப்ப செட்டியார் தன்னுடைய உடம்புல தூக்கி வச்சுக்கிட்டாரு. அதாவது ஒரு சின்ன குழந்தைய எப்படி அணைச்சுப்பாங்க, அவ்வளோ லேசா இருக்காரு. அவரை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்தவங்களுக்கு வந்து ஒரே இடி மின்னல் மழை. அப்போ பக்கிங்ஹாம் கேனல்ல வந்து தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. இவங்க எப்படி அதை வந்து கிராஸ் பண்ணி போறதுன்னு அவங்க 2 பேருக்குமே தெரியல. அப்போ ஒரு அசரரி கேக்குது, நீங்க போங்க அப்படின்னு சொல்லுது. அப்படி போகும்போது அவரை மூச்சை பிடிச்சிக்கிட்டு அந்த தண்ணியில இறங்கி அவர் நடந்து போறாரு. அந்த தண்ணியும் வழி விட்டுச்சு. இந்த மாதிரி அவங்க அப்படியே சென்னைக்கு வந்தாங்க. முதல்ல பார்த்தோம்னா திருவான்மியூர் கோவில்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா மயிலாப்பூர் கோவில்ல வந்துட்டு அங்க கொஞ்ச நேரம் இளைப்பாறலாம்னு உட்காந்தப்போ ஒரு அந்தணர் வேடத்துல முருகப்பெருமான் வந்து, என்னப்பா இன்னும் நீ கோவிலுக்கு வந்து சேரலையா அப்படின்னு கேட்க, அங்கிருந்து கிளம்பி பார்த்தசாரதி சுவாமி கோவிலுக்கு போய் அங்க பார்த்தாங்க, தரிசனம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நம்ம சென்னை பாரிமுனையில இருக்கக்கூடிய நம்ம விநாயகர் திருக்கோவிலுக்கு வந்தாங்க. இங்க சுவாமியை கொண்டு வந்து வச்சாங்க. அவர் தாங்க நம்ம கந்தக்கோட்டம் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி. அப்ப பாத்துக்கோங்க, திருப்போரூர் முருகர் நமக்கு இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்காருன்னு முதல்ல சொன்னனே, அது சரிதானே. இவர்கிட்ட எது வந்து கேட்டாலும் அவர் நமக்கு கொடுத்துருவார். நம்ம கந்தசுவாமி புத்துக்கு அடியில நமக்கு காட்சி கொடுத்தாரு. இங்க சென்னை பாரிமுனையில நம்மளெல்லாம் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக கந்த சுவாமியா முத்துக்குமார சுவாமியா நமக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. எத்தனை பேர் சென்னையில இருந்துகிட்டே சுவாமியை வந்து பார்க்காம இருந்திருப்போம். அதாவது எங்க இருக்கு, என்ன சுவாமியுடைய வரலாறுன்னு தெரியாம எந்த ஒரு திருக்கோவிலுக்கு போறோம்னாலும் அவருடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய சந்தோஷம் இருக்க முடியுமா என்ன? இங்க கந்த சஷ்டி திருவிழா அந்த அளவுக்கு ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்படும். சூரசம்ஹாரம் பார்த்தோம்னா ரொம்ப தத்ரூபமா இங்க பாய்க்கடை பக்கத்துல ரொம்பவே அற்புதமா பிரம்மாண்டமா இங்க நடக்கும். அதே மாதிரி வைகாசி விசாகமா இருக்கட்டும், ஆடி கிருத்தியா இருக்கட்டும், சித்ரா பௌர்ணமி சமயத்துல தெப்ப உற்சவமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப விமர்சையா நடக்கும். 1579வது வருடம் சுவாமி இங்க வந்து ஸ்தாபனம் ஆனாரு. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வர்றவங்க அத்தனை பேருக்குமே முதலாளியா சின்ன குழந்தையா கேட்டதை கொடுக்கும் வள்ளலா காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க வர மறந்தீங்கன்னா ஒரு தடவையாவது கந்தக்கோட்டம் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவிலுக்கு வாங்க.